வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. மிஸ்டேக்ஸ் இருந்தாலுமே அதை நம்ம வந்து கட்டிங்லேயே வந்து சரி பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸ் கட்டிங் போடுறதுக்காக நான் வந்து இந்த கரை பக்கம் வருது இல்லைங்களா, அதை தான் வந்து நாலாக மடித்து போட்டிருக்கேன். ஆனால் அப்படி நாலாக மடித்து போடும்போது அந்த கையோட அளவு வச்சு பார்க்குறப்ப அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து அது கை வந்து அப்போ நம்ம ஜாயின் போட்டு தைக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதனால் அதை அப்படியே வந்து மாற்றிட்டு இன்னொரு பக்கத்தை நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கொக்கி பக்கத்தில் நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பி வச்சு தான் வந்து பார்க்கணும். பார்த்தாலே வந்து தெரியுது கை வந்து ஜாயின் போட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி. அதனால் இந்த சைடில் வர மாதிரி இன்னொரு பக்கம் அகலம் அதிகமாக வர மாதிரி இருக்குது. அந்த சைடு வந்து நம்ம இப்போ நாலாக மடித்து போட்டு அந்த சைடு வந்து கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் வந்து கை கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வராது. ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட அளவு வச்சு தான் நான் வந்து கட் பண்ணுறேன். சின்ன சின்ன கரெக்ஷன் ஆரம்பத்தில் இருந்தது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே வந்து டோட்டலாக வந்து சரியாயிடுச்சு. ப்ளவுஸோட கட்டிங்கே வந்து எனக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகுது அப்படிங்கிறதுனால நான் வந்து வேறு மெத்தட் எதுவுமே வந்து ட்ரை பண்ணுறதில்ல. இப்போ புதுசாக யாராவது என்கிட்ட அளவு ப்ளவுஸே இல்லை, ப்ளவுஸ் எதுவுமே எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து நான் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக கையை திருப்பி விட்டுட்டு நேராக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ தான் பிகினர்ஸு ஸ்டார்டிங் அளவு போட கற்றுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போடுற அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுருக்கம் இருந்ததுன்னா ஒரு அயன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கஸ்டமர்கிட்ட எப்பயுமே வந்து கொஞ்சம் லப்பர் கிளாத் மாதிரி வர இது எல்லாமே வந்து வாங்காதீங்க, மெட்டீரியல்ஸ் ப்ளவுஸ் எல்லாமே. ஏன்னா அது வந்து நமக்கு அளவு போடும்போது நம்ம என்ன தான் இழுத்து வச்சு கரெக்டாக தைச்சாலுமே அது வந்து கரெக்டாக நமக்கு வந்து அமையாது. கொஞ்சம் வந்து நம்ம தைக்கிறப்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் லூஸ் டைட் அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரும். சரியான அளவு நமக்கு கொடுக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கிற அளவு ப்ளவுஸாக பார்த்து நமக்கு அந்த இந்த மாதிரி இருக்கிற கிளாத்தில் வர மாதிரி பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நமக்கு இதுக்கெல்லாம் 4 அளவு தான் வந்து தேவை. நம்ம கையோட பிசுறு வருது இல்லைங்களா, அந்த மேல் பக்கம் உயரம் அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த இடத்துலையும் வந்து முடிகிற இடத்துலையும் ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் அந்த பிசுறு வர இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது ப்ளவுஸில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட் வர இடத்துல அதை வந்து இந்த பக்கம் திருப்பி நேராக எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதான் அந்த பிசுறை அப்படியே வந்து அடிப்பக்கம், அதாவது அப்போ நம்ம ப்ளவுஸ் போடும்போது பேக் சைடு வரும் கையை, அந்த கையை திருப்பி எடுத்து வச்சுட்டு அதை ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து அந்த பிசுறு வர இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4 அளவு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து கை கட்டிங் சரியாக போயிடும். இந்த கையில் வந்து அந்த குடஞ்ச பக்கம் வரது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் அந்த கேப் தான் வந்து வரும். அதுக்கு அதிகமான கேப்ஸ் எல்லாமே வந்து வராது. இல்லைன்னா அதுக்கும் கம்மியாகவும் வந்து வராது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாடிக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கை கட்டிங் வந்து முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து நான் இது ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து துணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியான அந்த மடித்து தைக்கிற இடம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் நான் வந்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ நமக்கு கொஞ்சம் அதிகமாக மடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மேலே ப்ளவுஸ் ஹைட் ஏறிடும். அப்புறம் வந்து நம்ம வந்து நேர் கட்டிங் போடுறப்ப ஃப்ரண்ட் பார்ட் எடுக்கிறப்ப நமக்கு வந்து இடம் பத்தாது. இப்படி ஜாயின் பண்ணியிருக்கிற பக்கத்தை ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அதில் சென்டர் பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது கழுத்து பக்கம், கழுத்து சைடு வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி சென்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த அளவை வந்து நம்ம ப்ளவுஸில் அப்படியே வந்து அளவு இதில் மார்க் பண்ணிக்கலாம். அந்த துணியில் இது வந்து ப்ளவுஸோட ஹைட் வந்து வரும். நமக்கு பேக் இதில் வந்து எவ்வளோ தூரம் வந்து உயரம் வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது ப்ளவுஸோட பின்பக்க உயரம் முழுசாக வந்து ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து இப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெடி அளவு 1, எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு இதை மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டே நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டதுக்கப்புறமேலு நம்ம வந்து ப்ளவுஸில் அளவு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவை எடுத்து இது மேலேயே கரெக்டாக வர மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ சென்டர் பாயிண்ட் பார்த்து ப்ளவுஸ் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த சென்டர் பாயிண்ட் ரெண்டுமே வந்து சென்டர் கோடில் இந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கிட்டு நெக்கை வந்து அப்படியே வந்து லைட்டாக நம்ம மேலே வந்து பார்த்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நெக் போர்ஷன் கரெக்டாக வந்துடும். அந்த நெக் போர்ஷன் கரெக்டாக வரும்போது சேம் அதே அளவில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த கழுத்து பக்கத்தை அப்படியே நம்ம அழகாக எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நெக் போர்ஷன் வந்து கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு அது மேலே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரொம்பவே பொறுமையாக ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இதோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மெத்தடில் மட்டும் நீங்கள் ஒரு தடவை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கஸ்டமர் எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வந்து சொல்லவே மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம நெக் பக்கம் தைச்சோம் இல்லைங்களா, இப்போ நம்ம கழுத்து மார்க் பண்ண இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கால் இன்ச் வந்து தள்ளி வச்சுக்கலாம். அதே மாதிரியே வந்து இந்த கை தைக்கிற பக்கமும் வந்து ஒரு ஷோல்டர் கிட்ட கால் இன்ச் தள்ளி வச்சுட்டு இது மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு கீழ் பக்கமும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இப்போ கீழ் பக்கத்துலேருந்து மேலே வரையும் அந்த கை கிட்ட ஒரு ஆம்கோல் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கால் இன்ச் மேல் பக்கமாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை இப்படி வந்து கொஞ்சம் வந்து அந்த கை வச்சு தைக்கிற இடத்துல நம்ம 3 விரலை அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணோம், பின்னாடி திருப்பி மார்க் பண்ணோம் அப்படின்னா மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்டது வந்து சரியாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஸ்கேல் வச்சு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமேலு ஏதாவது இதில் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, இந்த நெக்கு வந்து கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலோ அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஆம்கோல் சைடும் வந்து இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இது வந்து கரெக்டாக குடஞ்சி வெட்டியிருக்கா அப்படின்னு வந்து ஒரு தடவை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு இது வந்து கரெக்டாக தான் வந்து குடஞ்சி வெட்டி இருக்குது. ஏன்னா அதிக துணி வந்து இதில் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம். கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து ஒரு டீப்பான ஒரு குடஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதே வந்து பாடியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலோட்டமாக வந்து குடஞ்ச மாதிரி தான், ஒரு 1/4 இன்ச் அந்த மாதிரி தான் வந்து குடஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட உடம்பை பொறுத்து தான் வந்து நம்மளோட அந்த ஆம்கோல் கிட்ட வர சைடு குடஞ்ச பக்கம் வந்து நம்ம வந்து அதிகப்படுத்துகிறதும் கம்மியாகிறதும் வந்து இருக்கும். இப்போ இதை வந்து பேக் சைடும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த இடத்துல சின்னதாக வந்து ஒரு கட் பண்ணிக்கலாம். நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேக் பார்ட் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிலர் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி கட் பண்ணுவாங்க. நான் வந்து அந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணாமல் நான் வந்து எப்பயும் பேக் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரண்ட் கட் பண்ணி அது ரெண்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து போடுவேன். அதனால வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணுறப்ப இப்போ ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அது வந்து எது வந்து கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் அப்படின்னு ஒரு சிலருக்கு பார்க்க தெரியறதில்ல. நம்ம அந்த நூல் இலைகள் வந்து நேராக வந்தால் அது நேர் கட்டிங் தான். அதுவே வந்து அந்த நூல் இலைகள் வந்து கிராஸாக வந்தது அப்படின்னா அது கிராஸ் கட்டிங்கு. இப்போ ப்ளவுஸ் அப்படியே கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நெக் போர்ஷனை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு அப்புறமேலு மேலேருந்து கீழே வரையும் அந்த கொக்கி பக்கத்தில், எப்பயுமே கொக்கி பக்கம் தான் நம்ம வந்து அளவு போடுவோம். கொக்கி பக்கத்தில் அப்படியே நேராக ஒரு கோடு போட்டுக்கிட்டு அதே மாதிரி தான் கழுத்து பக்கத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளியும், அந்த பக்கம் கை தைக்கிற பக்கத்துலேருந்தும் 1/4 இன்ச் தள்ளியும், அதுக்கப்புறம் ஆம்கோல் சைடில் மேலே ஒரு 1/4 இன்ச் மேலே ஏற்றியும், கீழே பட்டிக்கு ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கியும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஆம்கோல் கிட்டே எப்படி நம்ம அந்த 3 டாட் வந்து எடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இது மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த இடத்துல 3 விரல் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா அந்த நம்ம விரல் இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல அந்த மூணையும் ஒன்றா வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே வந்து ஒரு கோடு மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் நமக்கு இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது வந்து நம்ம வந்து ப்ளவுஸோட உயரம், முன்பக்க உயரம் வந்து மார்க் பண்ணணும். அது எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ளவுஸோட அளவுலேயே தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். இதில் வந்து ஏதாவது நமக்கு கொஞ்சம் கிராஸாகவோ இல்லை கோணையாவோ இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். நெக் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப மேலால் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் ரவுண்ட் மாதிரி கொண்டு வந்துக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாருமே வந்து அழகாக போடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த கழுத்து இதெல்லாமே வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கொஞ்சம் மூடுன மாதிரியோ இல்லை வந்து கழுத்தை ஒட்டி வர மாதிரியோ இருந்தால் அது வந்து அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது வந்து நீங்களே பார்த்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து சென்ட்ராக ஷோல்டர்லேருந்து எடுத்துக்கிட்டு இந்த டாட் வந்து ஃபஸ்ட்டு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுட்டு இப்போ அது வந்து கொஞ்சம் கிராஸாக வரும் கீழே வந்ததுக்கப்புறமேல. அதே மாதிரி கிராஸாக வச்சு நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த கொக்கி பக்கத்துலேயும் 1/4 இன்ச் மேலேயும் மார்க் பண்ணிக்கிட்டு இந்த கீழே பட்டி தைக்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து 1/4 இன்ச் கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த 3 டாட்டையும் நம்ம வந்து ஒன்றா ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி ஆயிரும். ப்ளவுஸில் நமக்கு மேக்ஸிமம் எந்தெந்த இடத்துல வந்து மிஸ்டேக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வர்றது ஒன்று சொல்லுவாங்க. அடுத்தது கழுத்து வந்து லூஸாக இருக்குது, கழுத்து லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கழண்டுட்டு வர மாதிரி இருக்குது, ஷோல்டர் கரெக்டாக நிற்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கப் சைஸ் ஏதாவது வந்து சரியில்லை அப்படின்னா அதையும் வந்து சொல்லுவாங்க. இந்த 3 இடத்துலையும் வர இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அது வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து ஃபிட்டிங் வந்துடும். மற்றபடி வந்து இதில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் வர வாய்ப்பு இருக்குது. பெருசாக வரது பார்த்திங்கன்னா இந்த 2-3 மிஸ்டேக்ஸ் தான். ஒன்று கப் சைஸ் நம்ம வந்து சரியாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து ஆம்கோல் சுருக்கம் இல்லாமல் தைக்கணும். அடுத்தது இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக கழுத்தில் உட்காரணும். அந்த மாதிரி மட்டும் நீங்கள் வந்து பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அளவு ப்ளவுஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்டு கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கும்போதே அளவு ப்ளவுஸ் வந்து சரியாக இருக்கா, இதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, மிஸ்டேக் இருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா போட்டுக்கலாம். ஒன்றா போட்டுட்டு ஷோல்டரை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ஜாயின் பண்ணுற இடம் எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு குடஞ்ச பக்கம் நமக்கு வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து குடஞ்ச பக்கம் வருது. இந்த கை கட்ட அந்த ஆம்கோல் ஜாயின் கிட்ட மட்டும் லைட்டாக ஒரு நூல் வந்து துணி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம வந்து அதை நம்ம ஆம்கோல் கிட்ட ஜாயின் பண்ணி சைட் ஜாயின் பண்ணி கை ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு வந்து அது வந்து ஒரு ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஊக்கு பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த நெக் பீஸ் கட் பண்ணினது போக மீதி இருக்கும் இல்லைங்களா, அதை அளவு பார்த்து நம்ம வந்து ஊக்கு பீஸ்க்கு வி பீஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் பட்டி மட்டும்தான் மார்க் பண்ணணும். பட்டி மார்க் பண்ணி கிராஸ் பீஸ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க் வந்து முடிஞ்சுது.
இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. அதை வந்து நான் மீதி இருக்கிற துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸு கீழே விட்டுக்கிறோம். ஏன்னா வந்து அது வந்து நான் எப்பயும் மடித்து தைக்கிறதுக்காக விடுற டிஸ்டன்ஸு. அதுக்கப்புறமேலு நமக்கு வந்து எவ்வளோ பட்டி தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு துணிக்கு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு ஒரு 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸ் கீழே விட்டுக்கோங்க. விட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொக்கி பக்கத்தில் அந்த பட்டி வச்சு தைச்ச இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு மேலே, ஏன்னா வந்து அந்த பிசுறு தெரியும் இல்லைங்களா, அது 1/4 இன்ச்சு மேலேயும், அதுக்கப்புறமேலு இந்த சைடு அப்படியே வந்து 1/4 இன்ச் மேலேயும் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சைடு இந்த பட்டியில் ரெண்டு பக்கம் 4 4 இன்ச் வருது அப்படின்னா இடையில 3.5 இன்ச் வரணும். ஏன்னா ஒரு அரை இன்ச்சாவது கம்மி பண்ணி நம்ம வச்சு கட் பண்ணாதான் நம்ம அந்த ஃப்ரண்ட் பார்ட் வச்சு தைக்கும்போது இதில் வச்சு ஜாயின் பண்ணும்போது பட்டியில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வந்து உட்காரும். மீதி இருக்கிற கிளாத் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. அந்த கிளாத்தில் நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து நெக் பீஸ் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நிறையா டைம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பத்தாமல் போயிடுது. அப்போ வந்து இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பீசஸாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி கிராஸ் பீஸ் வந்து வச்சுக்குவோம். நம்ம மொத்தம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக ஜாயின் போடாமல் தைக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்போம். ப்ளவுஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்து சாதா ப்ளவுஸ்க்கு 110 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 220 ரூபாயும் வாங்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ரேட் வாங்குறதுல டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் ரேட் டீட்டெயில் வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து ஃபுல்லாக கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சுது. இந்த மெத்தடில் வந்து நான் நிறைய ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கிறேன், எப்படி வந்து ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. தேவைப்படுறவங்க அதுவுமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபுல் வீடியோவுமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ நமக்கு வந்து ப்ளவுஸ் கட்டிங்க்கு இந்த பார்ட்ஸ் எல்லாம் தான் தேவைப்படும். இதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து முக்கால்வாசி ஒர்க்கு வந்து முடிஞ்சுது, எந்த மிஸ்டேக்ஸுமே வராது. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஆர்டர்ஸ் நிறையா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.